Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays.
Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்னடா இது எப்போ பார்த்தாலும் இந்த படத்தை பற்றியே நம்ம பேசிகிட்டு இருக்கோமே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. உண்மை வந்து அது கிடையாதுங்க. உண்மையிலேயே வந்து நம்ம சில விளக்கங்களை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா சமீபத்தில் அண்ணன் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்ன அவர் சொல்லியிருக்காருன்னா, அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. என்னென்னா, குட் பேட் அக்லி திரைப்படமே சில பேர் வந்து இங்கே நஷ்டம்னு சொல்கிறாங்க. அந்த நஷ்டம் என்பது வந்து என்னென்னா எங்களுக்கு வந்து தெரியாது, எங்களுக்கு தேட்டரில் பண்ண வசூல் மட்டும்தான் தெரியும். படத்தோடைய லாபமாக நஷ்டமா அப்படின்றது அது தயாரிப்பு நிறுவனத்துக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்றத அவர் ஆணித்தனமாக அழுத்தி சொல்லியிருக்காரு. முற்றிலும் அது உண்மைதான். ஏன்னா ஒரு படத்தோடைய வெற்றி தோல்வி என்பது அந்த படத்தை தயாரித்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு மட்டுமே தெரியும். ஏன்னா அவங்க தான் முதலீட்டு போட்டு எல்லா விஷயங்களையும் பண்ணுறவங்க. எவ்வளோ செலவாச்சு, அவங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் வந்தது அப்படின்ற விதத்தில் அந்த படம் அவங்களுக்கு லாபகரமாக அமைஞ்சுதா நஷ்டகரமாக அமைஞ்சுதான்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உண்மை இதுதான். யார் யாரோ பேசுகிறதோ யார் யாரோ சொல்கிறதெல்லாம் வச்சு நிர்ணயிக்க முடியாது. இப்போ தேட்டர் வசூலை கேட்டிங்கன்னா நான் கரெக்டாக சொல்லுவேன், தேட்டரில் தமிழ்நாட்டில் இவ்வளோ வசூலாச்சு அப்படின்றது, ஆந்திராவில் என்ன ஆச்சு, கர்நாடகாவில் என்ன ஆச்சு, கேரளாவில் என்ன ஆச்சு, வெளிநாடுகள் என்ன ஆச்சுன்றது எனக்கு தெரியாது அப்படின்றத அவர் தெளிவாக பேசியிருக்காரு. உடனே இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் குட் பேட் அக்லி பெரிய நஷ்டம் அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த படத்தோடைய முழு டீட்டெயில் வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கு மட்டுமே தெரியும் அப்படின்றத அவர் தெளிவாக சொல்லிட்டார். அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தை தமிழ்நாட்டில் வெளியிட்ட ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அவர்கள் இந்த படம் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்றத அவருடைய எக்ஸ்தல பதிவில் தெளிவாக போட்டார். சமீபத்தில் கூட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, towards to 50th day Good Bad Ugly blockbuster அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்காரு. ஏன்னா அவர் 2 வாரத்தோடைய கலெக்ஷனோட நிறுத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் கலெக்ஷன் பற்றி எதுவும் சொல்லவே இல்லை. அதேமாதிரி எந்த ஒரு அஜித் படத்துக்கும் இதுவரை கலெக்ஷன் ரிப்போர்ட் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா வசூல் வந்து அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். இந்த படம் சக்ஸஸாக போயிட்டு அடுத்த படத்துக்கு வேண்டான வேலையை பாருங்க அப்படின்ட்டு சொல்கிற ஒரு நபர் தான் Ajithkumar அவர்கள். அதனால தான் அவருடைய படங்கள் எதுவும் தயாரிப்பு நிறுவனத்திலேருந்து அஃபிஷியலாக எந்த விதமான கலெக்ஷன் டீட்டெயில்ஸோ எதுவுமே வராது. வேணும்னு ரிலீஸ் பண்ண டிஸ்ட்ரிபியூட்டர் வேணால் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாட்டில் இவ்வளோ வசூலாச்சு அப்படி வேணால் சொல்லுவாங்களே தவிர தயாரிப்பு நிறுவனத்துலேருந்து ஒரு அஃபிஷியல் போஸ்டர் இது வரைக்கும் வந்து எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அஜித் படங்களுக்கு வரவே வராது. ஏன்னா அதை அவர் விரும்ப மாட்டார். உடனே வந்து அவர் படம் வந்து ஓடவே இல்லை, வசூல் இல்லை, லாபம் இல்லை, இது இல்லை, அது இல்லைன்னு ஆளாளுக்கு ஒரு கதையை கிளப்பிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க அது சம்மந்தமாக விருப்பப்படலை. அதனால் அவங்க வந்து இந்த மாதிரி போஸ்டர்ஸ்களை வெளியிடுறதும் கிடையாது. இந்த மாதிரி அதே மாதிரி அப்படியே வெளியிட்டாலும் ஃபேக்கான போஸ்டர்ஸ்களை வெளியிடுறதுக்கு வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது. இதுதான் இங்கே இருக்கிற நிகழ்வு அஜித் படங்களை பொறுத்தவரை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த படம் ஓடின ஓட்டத்துக்கு அவங்க எத்தனை கோடி வேணாலும் போஸ்டர் வச்சு ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க அதை பண்ணலை. நீங்கள் தமிழகத்தில் முதல் நாள் 31 கோடின்னு வெளியிட்டார். அதேமாதிரி 2 வாரங்கள் கழித்து 172.6 கோடின்னு வெளியிட்டார். அதே வந்து தமிழ்நாட்டில் முதல் நாள் 40 கோடினா நம்பியிருப்பாங்க, 172 கோடின்றது 250 கோடினா கூட நம்பியிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா திரையர்களும் வசூல் ரீதியாக பட்டையை கிளப்பிச்சு அந்த படம். அப்படி இருந்தால் அவங்க அப்போ கூட பொய்யான வசூலை சொல்லவே இல்லை. அதே மாதிரி பல விநியோகஸ்கிட்ட விசாரிக்கும் போதும் அந்த 2 வார கலெக்ஷன் அப்போது சார் இது மாதிரி வெளியிட்டாங்க உண்மையான்னு கேட்கும்போது நிச்சயமாக பண்ணியிருக்கு தம்பி அப்படின்னு தான் சொன்னாங்க. எல்லாருமே வந்து நிச்சயமாக அந்த வசூல் ரீதியாக அண்ணன் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் கூட குட் பேட் அக்லிக்கு வந்து சக்ஸஸ் மீட் கொண்டாடினாங்களே சார், thanks giving meet தாராளமாக கொண்டாடலாம் சார். ஏன்னா அது வசூல் ரீதியாக நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. இப்போது ஒன்றுமே இல்லாத படத்தை கொண்டாடுறதுக்கும் வசூல் ரீதியாக நல்லா பண்ணிக்கிட்டு இருக்க படத்துக்கும் தாராளமாக கொண்டாடலாம்னு அவரே தான் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வசூல் ரீதியாக அந்த படம் வெற்றி படம் அப்படின்றத வந்து அவரே ஆணித்தனமாக அழுத்தியும் சொல்லிட்டாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இவங்க என்னடான்னா ஆள் ஆளுக்கு வந்து ஒரு பூதாகர கதையை கிளப்பி விட்டுக்கிட்டு படம் வந்து நஷ்டம், படம் வந்து சரியாக போகலை அப்படின்ற மாதிரிலாம் இவங்களாவே ஒரு கட்டுக்கதை கிளப்பிட்டு இருக்காங்க. அவர் சொன்ன விஷயத்தை தயவுசெய்து புரிஞ்சிக்கிட்டு பேசுங்க, அவ்வளோதான் நான் சொல்ல போகிறேன். சரி, இது குட் பேட் அக்லி படத்தை பற்றி நம்ம எவ்வளவோ பேசிட்டோம், வசூல் ரீதியாக விமர்சன ரீதியாக எல்லாத்தையும் நம்ம பேசி முடிச்சிட்டோம். ஸோ இப்போ அடுத்தது என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, மே 1 அன்று ரெட்ரோ மற்றும் டூரிஸ்ட் ஃபேமிலி ஆகிய திரைப்படங்கள் வந்து வெளியாச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் ரெட்ரோ திரைப்படம் முதல் 4 நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு 42 43 கோடி ரூபாய் வரை தமிழகத்தில் வசூல் பண்ணிச்சு. அதேமாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படமும் கிட்டத்தட்ட ஒரு 15 கோடி ரூபாய் வரை முதல் 4 நாட்களில் வசூல் பண்ணிச்சு. அடுத்தது வேலை நாட்கள் வரும்போது என்னாச்சுன்னா அப்படியே வந்து நிலைமை தலைகீழ மாறிச்சு. டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வந்து பல திரையரங்கில் எக்ஸ்ட்ரா ஷோஸு, பல திரையரங்கில் திரும்பவும் வந்து போட ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரைடே, லாஸ்ட் வீக் ஃப்ரைடே வரும்போது என்னாச்சுன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அனைத்து மேஜர் சென்டர்ஸ்லேயும் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியே போட்டாங்க. எல்லா மெயின் ஸ்க்ரீன்லேயுமே வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தை போட்டாங்க. அது இன்று வரை இன்னமும் வசூல் ரீதியாக பட்டை கிளப்பிட்டு இருக்கு. எல்லா திரையரங்கிலும் ஸ்ட்ராங்கான ஒரு வசூலை வந்து அந்த படம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு, டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம். உண்மையே சொல்ல போனால் சமீபத்தில் கூட அதுக்கு உண்டான thanks giving meet நடந்தது. அதில் கூட சசிகுமாரன் சொல்லியிருந்தார், இந்த மாதிரிலாம் வந்து ப்ரொமோஷன் பண்ணி பண்ணுறதுலாம் இப்படி தான் நான் அப்படி ஃபஸ்ட் டைம் அந்த அளவுக்கு வந்து மெனக்கெட்டு என் படத்தை வந்து இது மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. அவங்களெல்லாம் தேங்க்ஸ்லாம் கூட சசிகுமாரன் சொல்லியிருந்தார். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு வெற்றி பெற்ற திரைப்படம் தான். சரி, இந்த திரைப்படம் வந்து என்ன சார் வசூலாயிருக்கு அப்படின்ற மாதிரி நான் வந்து இன்னைக்கு கூட காலையில் பேசியிருந்தேன். அவர் என்ன சொன்னார்னா, ரெட்ரோ திரைப்படம் கிட்டத்தட்ட வந்து 50 கோடியை வந்து தாண்டிடுச்சு தமிழ்நாட்டில். அதாவது Suriya நடித்த படங்களிலேயே 50 கோடியை தாண்டிய முதல் திரைப்படமே ரெட்ரோ தான் தமிழகத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது வசூல் ரீதியாக எந்த பிரச்சனையுமே இல்லை அந்த முதல் 4-5 நாட்களுக்கு அப்படின்ட்டாரு. சரி, டூரிஸ்ட் ஃபேமிலி என்ன பண்ணிருக்கு அப்படின்னு நம்ம கேட்டோம். அதுக்கு அவர் ஒரே விஷயம் தான் சொன்னார், சார் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படமே வந்து கிட்டத்தட்ட 50 கோடியை டச் பண்ண போகுது அப்படின்றாரு. அப்போ பாருங்கள், இந்த வருடம் வெளியான படங்களிலேயே ஒரு ஃபோர்த்து ஹையஸ்ட் கிராஸராக வந்து இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் இடம்பெறும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா இந்த வருடமும் வெளியான படங்களிலேயே வெற்றி படங்கள் வரிசையில் அப்படின்னு எடுத்திங்கன்னா முதல் படம் Madhagadha Raja, Kudumbasthan, Dragon, Good Bad Ugly, Tourist Family. இந்த 5 மாதங்களில் வெறும் 5 படம் மட்டும்தான் அனைவருக்கும், அதாவது வெளியிட்டவர்கள், வாங்கியவர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள், தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும் லாபம் கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படமும் இருக்குது அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உண்மையை சொல்லப்போனால் இந்த வருடம் வெளியான படங்களிலேயே இதுவரை அதிக வசூலை ஈட்டி தந்த படம் வந்து, அதாவது திரையரங்க வாயிலாக அதிக வசூல் பெற்ற படம் குட் பேட் அக்லி முதலிடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 183 கோடியை தாண்டி இருக்கு அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ராகுல் அவர்கள் வந்து அஃபிஷியலாக வெளியிடுறதுக்கும் வெளியிட்டாலும் வெளியிடலாம். ஏன்னா வந்து இப்போ லைஃப் டைமாக வந்து தமிழகத்தில் பண்ணியிருக்குன்றத ஒரு அமௌண்ட் போட்டு வெளியிட்டாலும் வெளியிடுவார். ஓகே. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா Ajithkumar அவருடைய விடாமுயற்சி திரைப்படம், அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 76லேருந்து ஒரு 80 கோடி ரூபாய் வரை தமிழகத்தில் வசூல் பண்ணியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய டிராகன் திரைப்படம் கிட்டத்தட்ட அதுவும் வந்து கிட்டத்தட்ட விடாமுயற்சி ஈக்குவலாக தான் தமிழகத்தில் வசூல் பண்ணியிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் தான் இருக்கும் அப்படின்றதுல மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த முடிவில் இந்த 5 மாதங்கள் முடிவில் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் அதிக வசூல் பெற்ற படங்கள் வரலாற்றில் தமிழகத்தில் இந்த வருடம் வெளியான படங்களில் 4வது இடத்தை பிடிக்கும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உண்மையை சொல்லப்போனால் இந்த படம் வந்து நாளுக்கு நாள் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து, அதாவது முதல் 4 நாட்களை வந்து ஆவரேஜான ஒரு வசூல் அமைப்பு பெற்றால் கூட அடுத்தடுத்த நாட்களை பண்ண ஒரு நாளைக்கு ஒரு நாள் வந்து கலெக்ஷன் வந்து டிஃப்ரெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருந்தது. அதாவது ஒரு நாள் 2 கோடி பண்ணிச்சுன்னா மறுநாள் பார்த்தா 2.5 கோடி, அடுத்த நாள் பார்த்தா 3 கோடி, அடுத்த நாள் பார்த்தா 3.5 கோடி, அந்த மாதிரி கிராஸ் ஏறிட்டே போச்சு டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம். அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. உண்மையிலேயே அந்த படக்குழுவுக்கும் அண்ணன் சசிகுமார், சிம்ரன் மேம் அவங்களுக்கும் எங்கள் சேனல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் முதல்ல பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். உண்மையிலேயே அது வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக இந்த வருடம் ரிலீஸ் ஆன படங்களே அமைஞ்சிருக்கு அப்படின்னா அது மிகையாகாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை தேடி கொடுத்துருக்கு இந்த திரைப்படம். நாம் ஒரு நடிகரை பிடிக்கும் பிடிக்காதுன்றது அடுத்த விஷயம் சார். ஒரு நடிகரை பிடிக்கலன்றதுக்காக வந்து அந்த வசூலை மட்டம் தட்டுறது, அந்த நடிகரை மட்டம் தட்டுறது, அந்த நடிகருடைய படங்கள் வரல, வசூலாகலை, லாஸு அப்படின்ற மாதிரி பேசுறதுலாம் வந்து அது எதாச்சியாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அது வன்மம் தான் சொல்லுவாங்க. இப்போ ஒரு படத்துடைய வசூல் பொய்யா இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விமர்சனம் பண்ணலாம். இது வந்து ரிலீஸ் பண்ண தேட்டருக்கும் வந்த ஆடியன்ஸுக்கும் இவங்க கொடுத்துருக்க கலெக்ஷனுக்கும் சம்மந்தமே இல்லையே. புக் my ஷோவில் இவ்வளோ டிக்கெட் தான் விற்றுருக்கு, ஆனால் எப்படி வசூல் மட்டும் இப்படி ஆயிருக்கு, அதே மாதிரி வந்து கவுண்டரில் இவ்வளோ டிக்கெட்டாக சேல் ஆயிருக்கு, நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த ரிலீஸ் பண்ண திரைகளை ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் போட்டால் கூட இந்த அளவுக்கு கலெக்ஷன் வரலையே அப்படின்ற மாதிரி நம்ம விமர்சனம் பண்ணலாம், தப்பு கிடையாது. இது வந்து ஃபேக்காக ரிலீஸ் பண்ணுறாங்க, உலகம் முழுக்க இத்தனை ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணி இவ்வளோ தான் கலெக்ஷன் ஆகுது, ஆனால் வந்து இவங்க இவ்வளோ போட்டிருக்காங்களே அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி நம்ம விமர்சனம் பண்ணலாம், தப்பு கிடையாது. இது வந்து பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாங்க, ஒரு நடிகரை திருப்தி பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பல விமர்சனங்கள் வைக்கலாம், அது தப்பே கிடையாது. ஆனால் பெரிய அளவு லாபம் கொடுத்த ஒரு திரைப்படத்தை அதனுடைய கதாநாயகனுடைய புகழை கெடுப்பதற்காகவே நம்ம வேண்டுமென்றே வந்து லாஸ் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்கள். இது குறிப்பாக வந்து ஒரு சிலர் தான் வந்து இந்த மாதிரி அஜித் மீதோ இல்லை ஒரு Rajinikanth மீதோ ஒரு Sivakarthikeyan மீதோ இந்த மாதிரி வன்மத்தை கக்கறவங்க வந்து ஒரு சிலவங்க தான் இருக்காங்க. எல்லாருமே நம்ம சொல்லிட முடியாது. அவங்களுடைய பெரிய அஜெண்டாவே என்னென்னா, இந்த மாதிரி நடிகர்களுக்கு படம் ஓடினாலும் நம்ம ஓடலாம் தான் சொல்லணும். ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் நிறைய பேர் நமக்கு எதிர்வினைகள் நிறைய வரும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பண்ணுறாங்க. முழுக்க முழுக்க வந்து அது தவறான ஒரு செய்திகள் தான் உண்மையாக சொல்லப்போனால். உண்மையிலேயே இந்த மாதிரி திரைப்படங்கள் இப்போ நான் சொன்ன பாருங்கள், இந்த 5 திரைப்படங்கள் தான் இதுவரை வெளியான திரைப்படங்களையே அனைவருக்கும் லாபம் கொடுத்த படம். விநியோகஸ்தர், திரையரங்கு உரிமையாளர், ப்ரொடியூசர் எல்லாருக்குமே லாபம் கொடுத்த திரைப்படம்னா இந்த 5 திரைப்படங்கள் தான். ஒன்று மதகஜராஜா, அடுத்தது குடும்பஸ்தன், அடுத்தது டிராகன், அடுத்தது குட் பேட் அக்லி, இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த 5 படங்கள் மட்டுமே தமிழகத்தில் அனைவருக்கும் லாபம் கொடுத்த திரைப்படமாக இப்போது வரை இருக்குது. வரப்போகின்ற மாதங்கள் இன்னும் பல திரைப்படங்கள் இருந்துட்டு தான் இருக்குது. அந்த திரைப்படங்கள்லாம் எந்த அளவுக்கு வருன்றதை நம்ம கண்டிப்பாக பேச தான் போகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays. இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.